அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான அம்மன் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதாவது ஆந்திராவில் உள்ள வகுலமாதா தேவி கோவிலை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வகுலமா தேவி கோவில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆந்திராவில் திருப்பதியிலிருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலையும், திருமலையிலிருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த வகுலமா தேவி கோவில் அமைந்துள்ளது. இந்த வகுலமாதேவி யாருன்னா திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாளுடைய வளர்ப்பு தாய்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில் இது. சில ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பராமரிப்பு இல்லாமல் மிகவும் சிதிலமடைந்து மோசமான நிலைமையில் இருந்ததுன்னு சொல்லலாம். இதை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கையில் எடுத்து இப்போ அவ்வளோ அற்புதமான ஒரு கோவிலாக பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. புதுசாக கட்டி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணி நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அற்புதமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாற்றி இப்போ மக்கள் வந்து போகிறதுக்கு சிரமம் இல்லாமல் மேலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு டூ வீலர் நம்மளுடைய ஓன் வண்டி மேலே ஏறலாம். சப்போஸ் நடந்து போகிற பக்தர்களும் இது போல் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தார் சாலை, அந்த வசதியும் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இங்கே செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால திருப்பதி போகிற பக்தர்கள் கண்டிப்பாக இந்த வளர்ப்பு தாயான வகுலமா தேவியை கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு தரிசனம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த வகுலமா தேவி யாருன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இங்கே இந்த கோவில் வந்ததுன்னு சொல்லிட்டு, அதாவது வகுலமா தேவி முன்பு கிருஷ்ணரின் லீலையில், அதாவது கிருஷ்ணர் அந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய லீலையில் யசோதாவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணரின் வளர்ப்பு தாயான யசோதாவாக அந்த யுகத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது கிருஷ்ணருக்கு பல திருமணங்கள் நடைபெற்றதாகவும் அதில் ஒரு திருமணத்தை கூட அந்த யசோதை தாயால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கிருஷ்ணரிடம் பார்த்தீங்கன்னா முறையிட்டு இருக்காங்க. அப்போது அவர் என்னுடைய அடுத்த அவதாரத்தில் நீங்கள் என்னுடைய வளர்ப்பு தாயாக பிறப்பீர்கள், அப்போது என்னுடைய திருமணத்தை நீங்க கண்குளிர பார்ப்பீர்கள் என்று அப்போது கிருஷ்ணர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த யுகத்தில் யசோதை வகுலமா தேவியாக பிறந்ததாகவும், அப்போது கிருஷ்ணருடைய வளர்ப்பு தாயாக இருந்த அம்பாள் இப்போது திருப்பதியில் அமைந்துள்ள வெங்கடாஜலபதியுடைய வளர்ப்பு தாயாக அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த யுகத்தில் பத்மாவதிக்கும் பெருமாளுக்கும் நடைபெற்ற திருமணத்தை இந்த வகுலமாதேவி கண்குளிர பார்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனாலேயே இந்த போரூர்னு சொல்லப்படுகிற இந்த ஊரில் சிறிய குன்றின் மீது இந்த வகுலமாதேவிக்கு ஒரு அற்புதமான ஒரு கோவில் கட்டப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா திருப்பதி வந்தீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டிய இடத்துல இந்த வகுலமாதேவி கோவிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அம்பாள் அற்புதமாக பார்த்தீங்கன்னா நமக்கு காட்சி கொடுத்தாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனம்னு சொல்லலாம். வெளியே பார்த்தீங்கன்னா பிரசாதமாக கொடுத்தாங்க புளியோதரை. அதையும் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க கோவில் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கோவிலுக்கு தனிப்பட்ட முறையில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் ஷேர் ஆட்டோ அது மாதிரி தான் நீங்கள் போகணும். அதை விட பெஸ்ட்டு ஒன்று என்னன்னா, நீங்கள் அங்கே திருப்பதியில் கீழ் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் விஷ்ணு நிவாசம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே லோக்கல் டூர் டெம்பிள்னு சொல்லிட்டு 200 ருபீஸுக்கு 7 கோவில் பார்த்தீங்கன்னா இட்டுன்னு போகிறாங்க. அதை பற்றிய வீடியோ நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் தரேன், கார்டு எண்ட்லேயும் நான் தரேன். நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக பாருங்கள். அந்த 200 ரூபாயில் இந்த 7 கோவிலை நம்ம தரிசனம் செய்யலாம். அந்த 7 கோவிலில் இந்த ஒரு கோவிலும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வகுலமா தேவியும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.